So if you want to recognize the voice of the shepherd from all other voices,
ஆகவே நீங்கள் மேய்ப்பனுடைய சத்தத்தை மற்ற சத்தங்களிலிருந்து நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால்,
ask yourself why you have become a Christian.
நீங்கள் ஏன் ஒரு கிறிஸ்தவனாய் கிறிஸ்தவளாய் மாறினேன் என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள்.
Why have you given yourself to Jesus Christ?
உங்களை ஏன் இயேசு கிறிஸ்துவுக்கு என்று ஒப்புக் கொடுத்திருக்கிறீர்கள் என்று கேளுங்கள்.
Supposing from today,
ஒருவேளை
the Lord says, I will never answer any prayer of yours from today.
இன்றிலிருந்து நீ ஏறெடுக்கக்கூடிய ஜெபங்களுக்கு ஒன்றுக்கு கூட நான் பதில் கொடுக்கப் போவதில்லை என்று இயேசு சொல்வாரேயானால்,
You ask and I will not answer.
நீ ஜெபத்திலே கேட்பாய், நான் பதில் கொடுக்க மாட்டேன் என்று சொல்வாரானால், ஆனால் நான் உன்னை நேசிக்கிறேன், அது போதும் என்று சொல்வாரானால், நீயும் என்னை நேசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
But I love you, that's enough. And I want you to love me. And I want you to give all that you have to me.
இப்பொழுது உனக்கு உள்ளது எல்லாவற்றையும் நீ எனக்கென்று ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
And I'll give nothing to you.
நான் அதற்கு ஈடாக ஒன்றையும் கொடுக்கப் போவதில்லை.
Will you follow Jesus?
அப்படியானால் நீங்கள் இயேசுவை பின்பற்றுவீர்களா?
I'll say yes.
நான் ஆம் என்று சொல்கிறேன்.
You know why?
ஏன் தெரியுமா?
I'll say, Lord, you already gave yourself for me on the cross. Why do I want any more?
ஆண்டவரை, ஏற்கனவே உம்மை நீரே கல்வாரி சிலுவையிலே எனக்காக ஒப்பு கொடுத்து விட்டீரே, இன்னும் அதை காட்டிலும் அதிகமாக எனக்கு என்ன தேவை?
You know, it's like, this is the way I look at Jesus.
இப்படிதான் நான் இயேசுவை பார்க்கிறேன்.
When I was a desperately poor man,
நான் மிகுந்த தரித்திரனாய் இருந்த பொழுது
this wonderful person gave me 100 crores of rupees,
இந்த அற்புதமான நபர் அவர் 100 கோடி ரூபாயை எனக்காக கொடுத்தார்.
cleared my debt.
என்னுடைய கடனை எல்லாம் அவர் அடைத்தார்.
A man who has given me 100 crores of rupees as a gift.
எனக்கு ஒரு வெகுமதியாக 100 கோடி ரூபாயை கொடுத்த ஒரு மனிதர்,
Will I again go to him and ask for money?
மீண்டுமாய் அவரிடத்திலே போய் நான் பணத்தை கேட்பேனா?
Give me 100 rupees, give me 1,000 rupees.
எனக்கு 100 ரூபாய் தாங்க, எனக்கு 1000 ரூபாய் தாங்க, ஒரு காலம் கேட்க மாட்டேன்.
Never. He's already given me 100 crores.
ஏற்கனவே 100 கோடி ரூபாய் கொடுத்து விட்டார்.
You will feel ashamed to go to an earthly man who's given you 100 crores and again ask for money like a beggar.
ஏற்கனவே 100 கோடி ரூபாய் கொடுத்த ஒரு மனிதனிடத்திலே நீங்கள் மீண்டுமாய் போய் எனக்கு பணம் தாருங்கள் என்று நீங்கள் கேட்பதற்கு கூச்சப்படுவீர்கள்.
I say, I'll tell him that such a man, you've already given me so much, I don't want any more.
ஏற்கனவே நீர் எவ்வளவு பணத்தை கொடுத்து விட்டீர், எனக்கு இன்னும் எதுவும் வேண்டாம் என்று சொல்லுவேன்.
That's how I go to Jesus.
இப்படிதான் நான் இயேசுவிடத்திலே செல்லுவேன்.
I say, Lord, I don't want anything from you.
ஆண்டவர், எனக்கு என்று ஒன்றுமே வேண்டாம்.
You gave me more than 100 crores when you gave your body for me on the cross.
ஆண்டவரே, உம்முடைய சரீரத்தை எனக்காக கல்வாரி சிலுவையிலே கொடுத்த பொழுது 100 கோடி ரூபாய்க்கும் அதிகமாக கொடுத்து விட்டீர் ஆண்டவரே.
That is the problem with many Christians.
அநேக கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை இதுதான்.
They have not appreciated what Jesus gave for them on the cross of Calvary.
Kalvari சிலுவையிலே இயேசு தங்களுக்காக கொடுத்த காரியத்தை இன்னுமாய் அவர்கள் பார்க்கவில்லை, மெச்சிக்கொள்ளவில்லை.
They sing about it, they talk about it, but they haven't appreciated it.
அதை பார்த்து இருக்கிறார்கள், அதை குறித்து பேசுகிறார்கள், ஆனால் அதை அவர்கள் ஒரு காலம் பாராட்டவில்லை.
For me, That is the central thing that Jesus did for me.
என்னை பொறுத்தவரை இயேசு செய்த மைய காரியம் இதுதான்.
Many people talk about the Lord healed my sickness.
அநேகர் இயேசு எனக்கு வியாதியிலே சுகம் கொடுத்தார் என்று பேசுகிறார்கள்.
The Lord provided my need.
என்னுடைய தேவைகளை சந்தித்தார்.
He saved me out of some difficult situation.
கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து தேவன் என்னை ரட்சித்தார்.
You know what my testimony is?
என்னுடைய சாட்சி என்ன தெரியுமா?
He died for me on the cross.
எனக்காக கல்வாரி சிலுவையிலே மரித்தார்.
That is such a big thing that any other thing he gives is like a little grain of sand.
அந்த அவரையே அவர் தம்மையே எனக்கு கொடுத்து விட்டார். அதோடு கூட ஒப்பிட்டு மற்ற எந்த காரியத்தை பார்த்தாலும் அது ஒரு மணல் துளிக்குத்தான் சமானம்.
If he heals me of 100 sicknesses
அவர் என்னை 100 விதமான வியாதிகளிலிருந்து சுகமாக்கியிருந்தாலும் கூட
and provides me 1 lakh rupees every month,
ஒவ்வொரு மாதமும் 1,00,000 ரூபாயை அவர் எனக்கு கொடுத்தாலும்
it'll be like a grain of sand compared to what he did for me on the cross.
அவர் சிலுவையில் எனக்காக செய்ததை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அதெல்லாம் ஒரு துளி, ஒரு மணல் தான்.
Have you seen Jesus like this?
இயேசுவை இப்படி நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா?
I tell you, you will never be deceived in your whole life.
அப்படி பார்த்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில ஒரு காலம் நீங்கள் வஞ்சிக்கப்பட மாட்டீர்கள்.
It is in a love relationship with Jesus Christ that we are protected from deception.
வஞ்சனையிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுவதனுடைய காரணம் என்னவென்றால் இயேசுவோடு கூட உள்ளதான அன்பின் உறவு.
If you keep going to Jesus only to get things and get things and get things,
பொருட்களை பெறுவதற்காக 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 மட்டுமே நீங்கள் இயேசுவிடத்திலே மீண்டும் மீண்டுமாய் போவீர்களானால்
<clears throat> and all your testimony is God answered this prayer and that prayer and the other thing and the other thing for me and my children,
உங்களுடைய சாட்சி எல்லாம் ஆண்டவர் எனக்கு இதை செய்தார், அதை செய்தார், என்னுடைய பிள்ளைகளுக்கு இதை செய்தார், அந்த பிள்ளைக்கு அதை செய்தார் என்று இருக்குமானால்
you will not be able to recognize the voice of the shepherd.
நீங்கள் ஒரு காலம் மேய்ப்பனுடைய சத்தத்தை அடையாளம் கண்டுகொள்ளவே முடியாது.
And when the devil does all these things with verse 9, power and signs and false wonders, you'll be deceived.
இந்த 9ஆம் வசனத்திலே 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரத்தை வாசித்தது போல அங்கே சகல அற்புதங்கள் அடையாளங்கள் எல்லாம் நடக்கும் பொழுது நீங்கள் வஞ்சிக்கப்படுவீர்கள்.
It says here in the last days, the devil is going to do a lot of false miracles.
கடைசி நாட்களிலே பிசாசு பொய்யான அற்புதங்களை செய்வான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
So when somebody does a miracle, how do you know whether that is the devil or whether that is Jesus Christ?
ஆகவே யாரோ ஒருவர் அற்புதங்களை செய்கிறார், அது இயேசு செய்கிற அற்புதமா அல்லது பிசாசு செய்கிற அற்புதமா என்பதை எப்படி நீங்கள் கண்டுகொள்ள முடியும்?
You say, well, he does it in the name of Jesus.
அவர் இயேசு நாமத்தில் செய்கிறார் என்று சொல்லுகிறீர்கள்.
Let me show you Matthew chapter 7,
மத்தேயு 7ஆம் அதிகாரத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
where Jesus himself warned us.
இயேசுவே நம்மை எச்சரித்திருக்கிறார்.
Matthew chapter 7
மத்தேயு 7ஆம் அதிகாரம்
He said in verse 15, beware of false prophets.
கள்ள தீர்க்கதரிசிகளை எச்சரிக்கையாயிருங்கள் என்று 15ஆம் வசனத்திலே சொல்கிறார்.
They come in sheep's clothing, but they are ravenous wolves.
அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு வருகிறார்கள், ஆனால் உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள்.
Do you know what sheep's clothing means?
ஆட்டுத்தோல் என்றால் என்ன என்று தெரியுமா?
Sheep's clothing means correct doctrine.
ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டிருப்பது என்று சொன்னால் சரியான உபதேசம்.
A wolf represents the devil and a sheep is a picture of Christ's followers.
ஆடு என்று சொல்லும் பொழுது கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களை குறிக்கிறது. ஓநாய் என்று சொல்லும் பொழுது பிசாசை குறிக்கிறது.
So when they come in sheep's clothing, they look like the disciples of Jesus.
ஆகவே ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு வரும்பொழுது இயேசு கிறிஸ்துவின் சிஷ்யர்களைப் போலவே அவர்கள் பார்ப்பதற்கு காட்சியளிக்கிறார்கள்.
But when they speak, it is the voice of a wolf.
ஆனால் அவர்கள் பேசும்பொழுது அந்த சத்தமானது ஓநாயின் சத்தத்தை போல இருக்கிறது.
So if you only look at his doctrine,
உபதேசத்தை மட்டுமே நீங்கள் பார்ப்பீர்களானால், ஓ, இயேசுவை குறித்து அவர் பேசுகிறார்,
oh, he's talking about Jesus. He believes that Jesus died for the sins of the world,
உலகத்தினுடைய பாவங்களுக்காக இயேசு மரித்தார் என்று விசுவாசிக்கிறார்,
and he preaches in the name of Jesus.
இயேசுவின் நாமத்தையே பிரசங்கிக்கிறார்.
So whatever he does must be from God.
ஆகவே அவர் என்ன செய்தாலும் அது தேவனிடத்திலிருந்தே செய்கிறார் என்று நீங்கள் எண்ணலாம்.
But he's a wolf inside.
ஆனால் உள்ளேயோ அவர் ஓநாய்.
So when a wolf dresses up like a sheep,
ஒரு ஓநாய் ஆட்டை போல ஆடை அணிந்திருந்தால்,
think of a real wolf who's dressing up like a sheep.
ஒரு நிஜமான ஒரு ஓநாய் இங்கே வந்துவிட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டிருக்கிறது.
And he's trying to go inside the sheepfold with the other sheep.
மற்ற ஆடுகளுக்குள்ளாக, அந்த ஆட்டு மந்தைக்குள்ளாக இந்த ஓநாய் போவதற்கு முயற்சிக்கிறது.
Why do you think he's going there?
எதற்காக அங்கே அந்த ஓநாய் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு போகிறது?
You think he's going there to bless the sheep?
அங்கே உள்ள ஆடுகளெல்லாம் ஆசீர்வதிப்பதற்காகவா?
No, not at all.
இல்லை, இல்லவே இல்லை.
He's trying to deceive the sheep so that he can bite and eat them.
ஆடுகளை ஏமாற்றி அவைகளை கடித்து சாப்பிடுவதற்காக, ஆகாரத்திற்காக பட்சிக்க முடியாய் போகிறது.
He knows that if he comes like a wolf, the sheep will run away.
ஓநாயைப் போல வந்தால் ஆடுகளெல்லாம் ஓடிவிடும் என்று அறிந்திருக்கிறது.
So he puts on the sheep's clothing,
ஆகவே ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு ஆட்டைப் போலவே காட்சியளிக்கிறது.
looks like a sheep, but his aim is to grab something from the sheep's body and eat it.
ஆனால் அதனுடைய நோக்கமோ அந்த ஆட்டையினுடைய உடலை கடித்து சாப்பிடும்படியாக.
Whereas a real sheep is not there to bite and eat something from the other sheep.
ஆனால் உண்மையான ஆடு மற்ற ஆட்டை கடித்து சாப்பிடாது.
And a shepherd also is not really interested in getting something from the sheep for himself.
ஒரு மேய்ப்பனும் கூட அந்த ஆடுகளிலிருந்து தனக்கென்ன கிடைக்கும் என்று அவன் பார்க்கிறதில்லை.
So this is the way to recognize a false prophet.
ஆகவே கள்ள தீர்க்கதரிசியை இப்படித்தான் நாம் அடையாளம் கண்டுபிடிக்க வேண்டும்.
It's Jesus' own words.
இயேசுனுடைய சொந்த வார்த்தைகள்.
He will come with the right doctrine.
அவர்கள் சரியான உபதேசத்தோடு கூட வருவார்கள்.
He will not come in the name of some other religion or some other god,
வேறு ஒரு மதத்தினுடைய பெயரை சொல்லிக்கொண்டோ வேறு ஒரு தெய்வத்தினுடைய பெயரை சொல்லிக்கொண்டோ வரமாட்டார்கள்.
because that won't be sheep's clothing.
ஏனென்றால் அது ஆட்டுத்தோலாக இருக்காது.
He will come in the name of Jesus.
இயேசு என்ற பெயரை சொல்லிக் கொண்டுதான் வருவார்கள்.
But he'll be interested in what he can get from you.
ஆனால் உங்களிடத்திலிருந்து தனக்கு என்ன கிடைக்கும் என்பதிலேயே குறியாய் வருவான்.
Primarily, your money.
பிரதானமாக உங்களுடைய பணம்.
Second, that you should follow him and join his group.
இரண்டாவது, எப்படியாவது அவரை சேர்ந்து அவருடைய கூட்டத்தாரோடு கூட நாம் சேர்ந்து கொள்ள வேண்டும்.
He's not interested in blessing you.
உங்களை ஆசீர்வதிப்பதிலே அவருக்கு விருப்பமில்லை.
He's interested in what he can get from you.
உங்களிடத்திலிருந்து தனக்கு என்ன கிடைக்கும் என்பதிலே விருப்பம் உள்ளவராக இருக்கிறார்.
And Jesus said that is the mark of a false prophet.
இதுதான் கள்ள தீர்க்கதரிசன அடையாளம் என்று இயேசு சொன்னார்.
And Jesus said further down,
மீண்டும் கீழே இயேசு சொல்கிறார்,
it's very easy to recognize them.
அவர்களை கண்டுபிடிப்பது மிகவும் எளிது.
Verse 16, you will know them by the fruit in their life.
அவருடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள்.
Now the Holy Spirit gives us fruit and gifts.
பரிசுத்த ஆவியானவர் தான் வரங்களையும் கொடுக்கிறார், கனிகளையும் கொடுக்கிறார்.
Gifts are preaching, miracles, healing, those are all gifts.
வரங்கள் என்பது பிரசங்கிப்பது, சுகமாக்குவது போன்ற அற்புதங்களை செய்வது போன்ற வரங்கள்.
Fruit are love, humility, joy, things like that.
ஆனால் கனிகள் என்பது அன்பு, தாழ்மை, சாந்தம் போன்றவைகள், பரிசுத்தம்.
Holiness. So if you look at a person's gift, you'll be deceived.
ஆகவே ஒரு மனிதனுடைய வரத்தை மட்டுமே நீங்கள் பார்ப்பீர்களானால் நீங்கள் வஞ்சிக்கப்படுவீர்கள்.
Jesus said so clearly, the only way to recognize the true prophet is by the fruit in his life, verse 16.
மெய்யான தீர்க்கதரிசனுடைய அடையாளத்தை கண்டுபிடிப்பதற்கு ஒரே வழி 16ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல நீங்கள் கனிகளினாலே அவர்களை அறியலாம்.
And he knows, Jesus knows that sometimes we don't listen carefully.
சில சமயத்திலே நாம் அவ்வளவு கவனமாய் இயேசுவுக்கு செவி கொடுப்பதில் என்று அறிந்திருக்கிறார்.
So he repeats it a second time in verse 20.
ஆகவே 20ஆம் வசனத்திலே மீண்டுமாய் அவர் வலியுறுத்தி சொல்கிறார், நான் சொல்வதை கவனியுங்கள்.
He says, listen to what I'm saying. You will not know them by their gifts, you will know them by their fruit.
அவருடைய வரங்களினாலே நீங்கள் அறிய முடியாது, ஆனால் கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள்.
In spite of Jesus saying that twice,
இரண்டு முறை இயேசு சொன்ன பிறகும் கூட, இரண்டு முறை மட்டுமல்ல,
and not only twice, here is a third time.
இங்கே மூன்றாவது முறை சொல்கிறார்.
You read further down, verse 22.
மீண்டுமா கீழே வாசியுங்கள். 22ஆம் வசனம்.
In the last day, people will come to me and say, Lord, Lord,
கடைசி நாளிலே அநேகர் இடத்திலே வந்து கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்வார்கள்.
and will tell me about all the gifts that they exercised.
அவர்கள் பிரயோகித்த எல்லா வரங்களை குறித்தும் பேசுவார்கள்.
Gifts of the Holy Spirit, prophecy, casting out demons, not one or two miracles, many miracles.
பரிசுத்த ஆவியான வரங்கள், தீர்க்க தரிசனம், பிசாசுகளை விரட்டுவது, ஒன்று ரெண்டு அற்புதங்கள் மட்டுமல்ல, அநேக அற்புதங்கள்.
And I will say to them,
நான் அவர்களை பார்த்து சொல்லுவேன்,
Essentially, he's saying to them, you had no fruit of the Spirit in your life.
அவர் சொல்லுகிறது என்னவென்றால், உங்களுடைய வாழ்க்கையிலே ஆவியின் கனிகள் இல்லை என்று சொல்கிறார்.
You had no holiness in your life.
உங்களுடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் இல்லை.
There is sin in your life.
உன்னுடைய வாழ்க்கையிலே பாவம் இருந்தது.
He doesn't say, you're telling lies that you did miracles in my name.
என்னுடைய நாமத்தினாலே அற்புதம் செய்தேன் என்று நீ பொய் சொல்கிறாய் என்று சொல்லவில்லை.
You think these people will have the boldness to tell Jesus that they did miracles?
அற்புதங்களை செய்யாதபடிக்கு செய்தோம் என்று சொல்லுவதற்கு அவர்கள் எப்படி தைரியம் இருக்குமா இயேசுவிடத்திலே?
I've heard a lot of preachers who fool congregations saying, I did a miracle there and I did a miracle over there.
நான் அங்கே ஒரு அற்புதம் செய்தேன், இங்கே ஒரு அற்புதம் செய்தேன் என்று அநேக பிரசங்கியார்கள் மக்களுக்கு முன்பாக பொய் சொல்லி அவளை ஏமாற்றுகிறார்கள்.
Because they know we have no way of checking up what they did somewhere else.
அவர் எங்கேயோ செய்த காரியத்தை எப்படி சோதித்து பார்ப்பது என்று நமக்கு தெரியாது என்று அவர்களுக்கு தெரியும்.
But they can't stand before Jesus in the last day and tell such lies.
ஆனால் கடைசி நாளே இயேசுக்கு முன்பாக நின்று கொண்டு இயேசுவிடத்திலே பொய் சொல்ல முடியாது.
So what they said in verse 22 is absolutely correct.
ஆக 22ஆம் வசனத்திலே மக்கள் சொன்னார்கள் அல்லவா, அது முற்றிலும் சரிதான்.
3 times it says, in your name, in your name, in your name.
உம்முடைய நாமத்தினாலே, உமது நாமத்தினாலே என்று சொல்லி 3 முறை வருகிறது.
Notice that.
கவனியுங்கள், எப்படி பிரசங்கித்தார்கள்?
How did they preach? In Jesus' name.
இயேசு நாமத்தினாலே.
How did they cast out demons?
எப்படி பிசாசுகளை விரட்டினார்கள்?
In Jesus' name.
இயேசு நாமத்தினாலே.
How did they do miracles?
எப்படி அற்புதம் செய்தார்கள்?
In Jesus' name.
இயேசு நாமத்தினாலே.
Then why does the Lord send them to hell?
அப்படியானால் ஏன் அவர்களை நரகத்துக்கு அனுப்ப வேண்டும்?
Now think of, this is many people mentioned in verse 22.
22ஆம் வசனத்தில் அநேகர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
That's not one or two, many.
1-2 பேர் அல்ல, அநேகர், ஆயிரக்கணக்கான மக்கள்.
Thousands. So supposing one of these people is today preaching in Chennai,
இப்படிப்பட்ட மக்களிலே ஒருவர் இன்றைக்கு சென்னையிலே பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம்.
and he preaches in Jesus' name in some big maidan,
அவர் இயேசுவின் நாமத்தினாலே பிரசங்கிக்கிறார். அது பெரிய ஒரு மைதானத்திலே
and he casts out demons in your presence in Jesus' name,
உங்களுடைய நீங்கள் அங்கே இருக்கும் பொழுது இயேசுவின் நாமத்தினாலே பிசாசை விரட்டுகிறார்.
and in Jesus' name does many miracles.
இயேசுவின் நாமத்தினாலே பல அற்புதங்களை செய்கிறார்.
How many of you will sit and watch that and say, well, perhaps this man may still go to hell,
அங்கே நீங்கள் உட்கார்ந்து கொண்டு இவைகளெல்லாம் கவனித்துக் கொண்டு ஒருவேளை இந்த மனிதனும் நரகத்துக்கு போகிறார் என்று எத்தனை பேர் சொல்லுவீர்கள்?
because I want to know what his attitude to money is.
அவருடைய பணத்தின் மீது அவருக்கு இருக்கக்கூடிய மனப்பான்மை என்ன என்று நான் அறிந்து கொள்ள வேண்டும்.
I want to know whether he lives in holiness with his wife.
மனைவியோடு கூட பரிசுத்தமான வாழ்க்கை வாழுகிறார் என்பதை நான் அறிந்து கொள்ள வேண்டும்.
I want to know how he's brought up his children.
தன்னுடைய பிள்ளைகளை எப்படி வளர்த்திருக்கிறார் என்பதை நான் அறிந்து கொள்ள வேண்டும்.
Why children? Because children are the ones who know best how we live at home.
ஏன் பிள்ளைகளை எப்படி வளர்த்திருக்கிறார் என்று அறிய வேண்டும். ஏனென்று சொன்னால் பிள்ளைகள் தான் தகப்பனை நன்றாக வீட்டில் அறிந்திருக்கிறார்கள்.
You see, many of you are in the same church, but I tell you, you don't know how the other brothers are living in their home.
இங்கே அநேகர் இந்த சபையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அந்த கூட இருக்கக்கூடிய சகோதரன் வீட்டில் எப்படி வாழ்கிறார் என்று உங்களுக்கு தெரியாது.
You don't know how upright he is in his office or factory.
தன்னுடைய அலுவலகத்திலேயோ அல்லது தொழிற்சாலையிலோ எவ்வளவு நேர்மையுள்ளவராக இருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியாது.
Holiness is not in the pulpit.
பரிசுத்தம் என்பது பிரசங்க மேடையிலே அல்ல.
When he says, you who practice sin, 23.
இங்கே பார்க்கிறோம், அக்கிரம செய்கைக்காரரே அல்லது அக்கிரமத்தை பாவத்தை பயிற்சி பண்ணுகிறவர்களே என்று வாசிக்கிறோம்.
Where did they practice all this sin?
23ஆம் வசனம். இந்த பாவங்கள் எல்லாம் அவர்கள் பயிற்சி செய்த இடம் எது?
Not in the meeting.
அவைகளை கூட்டங்களில் நடைமுறைப்படுத்தவில்லை.
Nobody practices sin in the meeting.
யாருமே கூட்டத்திலே பாவங்களை நடைமுறைப்படுத்துவதில்லை.
They were practicing sin in their private life,
தங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையிலே பாவத்தை செய்கிறார்கள்.
which the people, thousands of people listening to them, don't know.
ஆனால் இங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு தெரியாது.
And that's what Jesus exposes to them.
இங்கே இயேசு இதைத்தான் வெளியரங்கமாக்குகிறார்.
So for the third time, he's saying, for the third time, it's not by their gifts, but by the fruit that you know a true prophet.
ஆகவே வரங்களினாலே அல்ல, கனிகளினாலே தான் நீங்கள் உண்மையான தீர்க்கதரிசிகளை அடையாளம் காண முடியும்.
So we are trying to think in these days how to recognize the voice of the shepherd and the voice of false teachers.
ஆகவே ஒரு மேய்ப்பனுடைய சத்தத்திற்கும் கள்ள போதகருடைய சத்தத்திற்கும் எப்படி வித்தியாசத்தை அறிந்து கொள்ள முடியும் என்பதை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம்.
So <clears throat> what do you learn from this passage?
இந்த பகுதியிலிருந்து என்ன கற்றுக்கொள்கிறீர்கள்?
3 times, not by their gifts, but by their fruit.
3 முறை அவருடைய வரங்களினாலே அல்ல, கனிகளினாலே அறிவீர்கள்.
They may also have gifts.
அவர்களுக்கு வரங்களும் இருக்கலாம்.
Jesus had more gifts than anybody else.
இயேசுவுக்கு மற்ற யாரை காட்டிலும் அதிகமான வரங்கள் இருந்தது.
But that was not the important thing.
ஆனால் முக்கியமான காரியம் அது அல்ல.
It was the fruit of his life.
அவருடைய வாழ்க்கையினுடைய கனி என்ன?
For how many years did Jesus have the gifts of the Holy Spirit?
இயேசுவுக்கு எத்தனை ஆண்டுகள் பரிசுத்த ஆவியானுடைய வரங்கள் இருந்தது?
Only after he was baptized.
அவர் ஞானஸ்நானம் பெற்ற பிறகுதான்
3.5 years.
3.5 ஆண்டுகள்.
Before that, he never preached, he never did a miracle, he never cast out any demon.
அதற்கு முன்பதாக அவர் பிரசங்கிக்கவும் இல்லை, அவர் எந்த அற்புதத்தையும் செய்யவில்லை, எந்த பிசாசையும் துரத்தவில்லை.
Only from the age of 30 to 33 and a half, he did so many, exercised the gifts of the Spirit.
30 வயதிலிருந்து 33 வரைதான் ஆண்டு வரைதான் அவர் எத்தனையோ வரங்களை அவர் உபயோகித்தார்.
Now, for how many years did Jesus manifest the fruit of the Spirit?
எத்தனை ஆண்டுகள் ஆவியினுடைய கனியை அவர் வெளிப்படுத்தினார்?
Holiness, love, humility, for 33 and a half years.
பரிசுத்தம், அன்பு, தாழ்மை, 33 ஆண்டுகள்.
Now picture this in your mind
உங்கள் மனதிலே இதை கற்பனை செய்து கொள்ளுங்கள்.
and do a simple mathematical calculation.
ஒரு எளிய கணித கணக்கை போட்டு பாருங்கள்.
3.5 years of gifts,
வரங்கள் 3.5 ஆண்டுகள்,
33 and a half years of fruit.
Kani 33 ஆண்டுகள்.
Which is more important?
எதற்கு அதிக முக்கியத்துவம்?
Fruit.
Kani.
How much more important?
எந்த அளவுக்கு அதிகமான முக்கியத்துவம் பெறுகிறது கனிகள்?
10 times.
10 மடங்கு.
This is 33 years, that is 3 years.
இது 33 ஆண்டுகள், அது 3.5 ஆண்டுகள்.
So that's the difference.
இதுதான் அந்த வித்தியாசம்.
And these things are written in the scripture for us to understand.
நாம் விளங்கிக் கொள்ளும்படியாகத்தான் இவைகள் எல்லாம் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
There's nothing wrong in the gifts of the Spirit if it is backed up by a life full of the fruit of the Spirit.
பரிசுத்தாவியின் வரங்களிலே எந்த தவறும் இல்லை. ஆனால் அந்த வரங்கள் அதற்கு பின்னாக கனியுள்ள வாழ்க்கையினாலே அது தாங்கப்பட வேண்டும்.